சில பேர் இருப்பாங்க, நோயாளியா இருப்பாங்க. அந்த நோயாளி நிரந்தர நோயாளியா இருப்பார்கள். நோன்பை விடக்கூடியவங்க தற்காலிகமா நோய் குணமாகிற மாதிரி நல்ல காய்ச்சல் வந்துச்சு, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் காய்ச்சல படுத்து கிடந்தா நோய் குணமாயிரும், திரும்ப எந்திரிச்சு நோன்பை வச்சிருவாங்க. சில நோய்கள் இருக்கும், தீரவே தீராத நோய்கள்னு சிலது இருக்கும். தள்ளாத முதுமை இருக்குது, முதுமையினால உடல் பலகீனம் ஆயிடுச்சு, அந்த மாதிரி ஆட்கள் நோன்பு வைக்க முடியல. இல்ல இப்ப நான் ரமலான்ல வைக்காதீங்க, வேற ஒரு மாசத்துல வச்சுக்கீங்கன்னா இன்னும் கொஞ்சம் முதுமை கூடிருமே. இப்பமே எண்பது வயசுல இருக்கிறாங்க, ரமலான்ல வைக்காதீங்க வேற மாசத்துல வச்சுக்காதீங்கன்னா எண்பது வயசு எண்பத்தோரு வயசு ஆயிருமே, இன்னும் கொஞ்சம் அவங்க வயோதிகர்கள் ஆயிருவாங்களே. அப்ப அவங்களுக்கு என்ன பண்றது அப்படின்னு கேட்டா, நாம இதுவரைக்கும் ஒரு பரிகாரம் ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருந்தோம். நோன்பு வைக்க முடியாதவர்கள், முடியாத நிலையில் இருப்பவர்கள், அவங்களுக்கு மார்க்கத்தில் ஒரு பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு ஏழைக்கு உணவளிச்சிடணும். மூணு நேரம் சாப்பிடுற ஊரா இருந்துச்சுன்னா ஒரு ஒரு நோன்புக்கு பதிலாக மூணு ஏழைக்கு சாப்பாடு கொடுத்துடணும். பத்து நோம்பா முப்பது ஏழைக்கு சாப்பாடு கொடுத்துடணும், முப்பது நாளைக்கு அதை ஒரு ஒரு நாள் கணக்கு பண்ணி கொடுத்துடணும். இப்படி நாம சொல்லிக்கிட்டு இருந்தோம், நாமளும் சொல்லி இருக்கிறோம். ஆனா நல்ல கரெக்டா சிந்திச்சு பார்க்கும் பொழுது இந்த சட்டம் ஏற்புடையதாக தெரியல. ஏன் அப்படின்னா Quran ல அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றான், வஅலல்லதீன யுதீகூனஹு ஃபிதியத்துன் தஆமு மிஸ்கீன். இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, யாரு நோன்பு வைக்க சக்தி பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் நோன்பு வைக்காம இருந்தா ஃபிதியத்துன் தஆமு மிஸ்கீன், ஒரு ஏழைக்கு உணவளிச்சிடட்டும். நோன்பு வைக்க சக்தி பெற்றிருக்கிறாரு, ஆனா நோன்பு வைக்கல, வைக்கிற வாய்ப்பெல்லாம் இருக்குது, நோன்பு வைக்கல, வைக்கல என்ன பண்றது? அது வைக்க விருப்பம் இல்லை அவருக்கு, அப்படி வச்சுக்கோமே. நோன்பு வைக்கிற வாய்ப்பு இருக்குது, ஆனா அவருக்கு விருப்பம் இல்ல, விருப்பம் இல்லாட்டி நோன்பு வைக்காம இருந்துக்க, அதுக்கு பகரமா ஒரு ஏழைக்கு சாப்பாடு கொடுத்துரு. இப்படி ஒரு வசனம் Quran ல இருக்கிறது. இந்த வசனத்தை மொழிபெயர்க்கக்கூடியவங்க அதுல கொஞ்சம் கூடுதலாக மொழிபெயர்ப்புங்கிற பேர்ல தப்பான மொழிபெயர்ப்பை செய்யறாங்க. என்ன தப்பான மொழிபெயர்ப்பை செய்யறாங்க? யார் சக்தி பெற்றிருக்கிறாரோ அப்படிங்கிற வார்த்தைக்கு யார் சக்தி பெறவில்லையோன்னு மொழிபெயர்ப்பு பண்றாங்க, நேர தலைகீழா பண்றாங்க. அது அவங்க புரிந்து கொண்ட ஒரு தப்பான விஷயத்தினால என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆரம்ப காலத்துல இப்படி ஒரு சட்டம் இருந்துச்சு. Islam த்தினுடைய ஆரம்ப காலத்துல நோன்பு வைக்கிறதுக்கு ஒருத்தருக்கு ஆற்றல் இருந்து அவர் வைக்க விரும்பல, அவரு வேணா நீ சாப்பாடு கொடுக்கணும் கொடுத்துக்க, ஒரு நாளைக்கு ஒரு ஏழைக்கு சாப்பாடு கொடுத்து நீங்க சரி பண்ணிக்கங்க, இப்படி ஒரு சட்டம் இருந்துச்சு. பின்னாடி எல்லாம் என்ன பண்ணிட்டான், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல்யசும்ஹு, உங்கள யார் அந்த மாதத்தை அடைகிறாரோ அவர் அதில் நோன்பு நோற்கட்டும்னு சட்டத்தை கொண்டு வந்து முதல்ல உள்ள சட்டத்தை மாத்திட்டான்.
முதல்ல விரும்பினா வச்சுக்க, விரும்பலாட்டி சாப்பாடு கொடுத்துக்கன்னு இருந்துச்சு. பிறகு எப்படி எல்லாம் மாத்திரம், விரும்பினாலும் விரும்பாட்டியும் சக்தி இருக்குதா, ஆற்றல் இருக்குதா, நோன்பு வைக்கிற வாய்ப்பு இருக்குதா, நீ வச்சுதான் ஆகணும்னு சட்டம் கொண்டு வந்துட்டான். முதல்ல உள்ள சட்டம் காலாவதி ஆயிருச்சு. இப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த வசனத்துக்கு ஒரு விளக்கம் சொல்றாங்க. அந்த விளக்கத்துல அவர் சொல்றாரு, தள்ளாத முதுமையில இருப்பாங்கல்ல, முடியவே திரும்ப நோன்பு வச்சு எடுத்து வைக்கிறதுக்கு சக்தியற்றவங்களா இருப்பாங்களே, அவங்களுக்கு ஒரு நோன்புக்கு பதிலாக ஒரு நாளைக்கு ஒரு ஏழைக்கு உணவு கொடுத்துற சட்டம் இன்னும் மிச்சம் இருக்குது, அதைத்தான் இந்த வசனம் பேசுது அப்படிங்கிற மாதிரி இப்னு அப்பாஸ் விளக்கம் கொடுக்கறாங்க. நபிகள்லாம் எப்படி விளக்கம் சொல்லல, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சொந்த கூற்றாகத்தான் இது இருக்கிறது. நாம இதை சரியான முறையில பிரித்து அறியாமல் எல்லாரும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நாமும் அந்த போக்குல நோன்பு வைக்கிறதுக்கு சக்தி இல்லாதவர் ஒரு நாளைக்கு ஒரு ஏழைக்கு சாப்பாடு கொடுத்துருங்கன்னு சொல்லிவிட்டோம். ஆனா சிந்திச்சு பார்த்தா என்ன விளங்குது? சக்தி இல்லாதவர்கிட்ட அல்ல கேள்வி கேட்க மாட்டான். மார்க்கத்துல மார்க்கத்தினுடைய பொதுவான விதி என்ன? ஒருத்தருக்கு ஒண்ணு முடியலாட்டி அவர் மேல அது கடமை கிடையாது. ஹஜ்ஜு செய்யணும். யாரு ஹஜ்ஜு செய்யணும்? ஹஜ்ஜு செய்யறதுக்கு வாய்ப்பு வசதி யாருக்கு இருக்குதோ அவர் செய்யணும். அல்ல கே மத்தவர்கிட்ட கேட்க மாட்டானே, நீ ஏன் செய்யல, எனக்கு வாய்ப்பு இல்லை செய்யல. ஜகாத்து கொடுக்கணும், கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். Quran ல ஏராளமான இடத்துல ஜகாத்தை பத்தி எல்லாம் வலியுறுத்தலாம். ஜகாத்து கொடுக்க ஒருத்தர் வசதி இல்லை, ஏன் கொடுக்கல நல்லா கேட்பானா? கேட்க மாட்டான். எந்த சட்டமும் அப்படிதான். மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கிற எந்த சட்டமாக இருந்தாலும் அதை செய்வதற்கு யாருக்கு வசதி இருக்கிறதோ வாய்ப்பு இருக்கிறதோ அவர்தான் அதை வந்து செய்யணுமே, அவர் மேலதான் கேள்வி வருமே தவிர வசதியே இல்லாதவர், அதை செய்யவே முடியாதவர், அவர் நீ செஞ்சுதான் ஆகணும், முடியலாட்டி பரிகாரம் பண்ணணும்னு சொல்வது Islam த்தினுடைய அந்த அடிப்படையில் உள்ளதாக இல்லை. அல்லாஹ் Quran ல சொல்றான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா. எந்த மனிதரையும் அவருடைய சக்தியை மீறி அல்லாஹ் கஷ்டப்படுத்த மாட்டான். அவருக்குன்னு என்ன முடியுமோ அதை மட்டும் செஞ்சா போதும். அப்ப இப்படி பார்க்கும் பொழுது நமக்கு என்ன விளங்குதுன்னு கேட்டா, நோன்பு வைக்க இயன்றவர் நோன்பு வைத்து விட வேண்டும், நோன்பு வைக்க இயலாதவர் இயலன்னு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். முடியல அவ்வளவுதான், அவர் எந்த பரிகாரமும் செய்ய தேவையில்லை. ஒரு ஏழைக்கு சாப்பாடு அப்படியெல்லாம் எதுவும் பண்ண தேவையில்லை. முடியுதா வச்சிருங்க, முடியலையா யாரெல்லாம் முடியலன்னு போய்கிட்டே இருங்க. அல்லாஹ் உங்களிடத்தில் எந்த கேள்வியும் கேட்க மாட்டான். இன்னும் சொல்ல போனா, இயலாமையின் காரணமாக நீங்கள் நோன்பை வைக்காமல் இருந்தால் கூட நோன்பு வைக்கிறவர்களுக்கு என்ன நன்மையை அல்லாஹ் வழங்குவானோ அதை இயலாமையால் வைக்க முடியாமல் இருக்கிறார்களே அவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு ஒரு போர்க்களத்துக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்ன அக்வாமம் பில் மதீனா, சில பேர் மதீனாவுல இருக்கிறாங்க, ஹல்பனா நமக்கு பிந்திட்டாங்க, நம்ம போருக்காக வேண்டி கிளம்பிங்க வந்துட்டோம், அவங்க நம்ம கூட வராம மதீனாவிலேயே தங்கிட்டாங்க. மா சலக்குனா ஷஅபன் வலா வாதியன், அவங்க நம்மளோட எந்த கணவாயையும் கடக்கவில்லை, எந்த ஓடையிலும் பயணம் பண்ணவில்லை. நாம தான் அந்த போருக்கான எல்லா வேலைகளையும் எல்லா சிரமங்களையும் சந்திக்கிறோம், பயணம் பண்றோம், ஓடைகளை கடந்து வர்றோம், கணவாயை கடந்து வர்றோம், சிரமப்பட்டு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனாலும் இல்லாவஹும் மகனாஃபிஹி என்றாலும் அவர்களும் நன்மையிலே நம்மோடு இருக்கிறார்கள். அவங்க எந்த சிரமமும் படல, ஊர்ல தான் இருக்கிறாங்க, நாம தான் சிரமப்படுறோம், போருக்கான வேலைகளை செய்யறோம். நமக்கு அல்லாஹ் என்ன நன்மையை தருவானோ அதே மாதிரி அவர்களும் அந்த நன்மையை பெறுவார்கள். நன்மையில நம்மளோட கூட்டாளியா இருக்கிறாங்க. என்ன காரணம்? ஹபசஹுமுல் உதுர், நோய் அவர்களை வரவிடாமல் தடுத்திருக்கிறது. நோயாளியா மட்டும் இல்லாட்டி வந்திருப்பாங்க, வேற வழியில நோயில மாட்டிக்கிட்டாங்க, பயணம் பண்ண முடியல, அதனால அவங்க அங்க சிக்கி இருக்கிறாங்க. அதனால இயலாமையினால் வர முடியாத காரணத்தினால் அவருடைய உள்ளமெல்லாம் இங்கதான் இருக்கு. ஐயோ வாய்ப்பட பலமா இருந்திருந்தா, ஆரோக்கியமா இருந்திருந்தா நாம இந்த போருக்கு போயிருக்கலாமே, அல்லாஹ்வுடைய பாதையில பயணம் பண்ணி இருக்கலாமே அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அந்த நினைப்புக்கு பகரமாக அல்லாஹ் கூலியை வழங்கிடுறான்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி தான் முதியவர்களுக்கும், தீராத நோயுடையவர்களா இருக்கிறாங்களா, வைக்க முடியலையா, வச்சா நல்லா இருக்குமே நினைக்கிறாங்களா, நன்மை உங்களுக்கு கன்ஃபார்ம் நினைச்சுக்கோங்க. நீங்க வச்சா அல்லாஹ் எந்த நன்மையை தருவானோ அந்த நன்மையை நீங்கள் வைக்காவிட்டாலும் கூட அல்லாஹ்விடத்திலே பெற்றுக்கொள்ள முடியும். முடியாத ஒருத்தர் சிரமப்பட்டு வைக்கணும், இல்லாட்டி பரிகாரம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மார்க்கத்தில் சட்டம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.